கிரைம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடித்தது. நான் அதிகமாக படம் பண்ண முடியல. நான் வந்து விடியும் வரை காத்திரு பண்ணேன், அப்புறம் ஒரு கைதியின் டைரி, இதுதான் ஸ்கிரிப்ட் பண்ணேன். பாக்கி பூராமே ஃபேமிலி ஓரியன்டாக பண்ணேன். ஆனால் எனக்கு உண்மையிலே பிடித்தமானது அப்படிங்கிறது வந்து க்ரைமு. நான் சினிமா பார்க்குறத விட க்ரைமு, ஆக்ஷன் இது மாதிரி இருக்கிற படங்கள் தான் நான் நிறைய பார்ப்பேன். எனக்கு சின்ன வயசுல எல்லாம் வந்து இந்த கோர்ட்டை அந்த கோர்ட்டுக்கிட்டலாம் போட்டு அந்த இதெல்லாம் கட்டிக்கிட்டு your honour அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கள்லாம் பேசும்போது பார்த்தா எனக்கு ரொம்ப அது ஒரு பெரிய ஹீரோ மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால் நம்ம லாயருக்கு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஆசைப்பட்டேன். அப்புறம் பார்த்தா சூழல்கள் அது படிக்க முடியல. அப்புறம் கடைசியில் எதுவுமே டிகிரிக்கே படிக்க முடியல போச்சு. அது வேற. கெட்டிக்காரன், போலீஸ் அதை விட கெட்டிக்காரன், லாயர் அவங்க எல்லாத்த விட கெட்டிக்காரன். ஆனால் இதையெல்லாம் தாண்டின ஒரு கெட்டிக்காரத்தனம் அந்த மூளை இருந்தால் தான் ஒரு ரைட்டர் ஆக முடியும். ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி டைரக்டர் வந்து சந்தோஷ் அவர்கள் வந்து இன்வைட் பண்ணும்போது சும்மா என்ன கதை என்னன்னு சொல்லி ஜென்ரலாக படத்தை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி கேட்கும்போது கிரைம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடித்தது. நான் அதிகமாக படம் பண்ண முடியல. நான் வந்து விடியும் வரை காத்திரு பண்ணேன், அப்புறம் ஒரு கைதியின் டைரி, இதுதான் ஸ்கிரிப்ட் பண்ணேன். பாக்கி பூராமே ஃபேமிலி ஓரியன்டாக பண்ணேன். ஆனால் எனக்கு உண்மையிலே பிடித்தமானது அப்படிங்கிறது வந்து க்ரைமு. நான் சினிமா பார்க்குறத விட க்ரைமு, ஆக்ஷன் இது மாதிரி இருக்கிற படங்கள் தான் நான் நிறைய பார்ப்பேன். அதை ரொம்ப லைக் பண்ணுவேன். ஏன்னா அது செய்கிறதும் கஷ்டம். இவர் முதல் படமே வந்து சந்தோஷ் வந்து எப்படி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அது க்ரைமுக்கு அப்படிங்கும்போது தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் வேணும். அதை ஸ்கிரிப்ட் பண்ணுறது, சீன் பண்ணுறது அதெல்லாம். ஸோ அவர் ரொம்ப தைரியமாக வந்து இது பண்ணியிருக்காரு. ஏன்னா எனக்கு வந்து சினிமாவுக்கு வந்த புதுசில் நான் பார்க்கல. ஆனால் என் கூட அசிஸ்டண்ட்டு இதில் குழுவில் வந்து ஸ்டோரி டிஸ்கஷன் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. கலைஞான சார், கனக சண்முகம், இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ரொம்ப சீனியர்ஸு. அம்மாரா இவங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது ஏதாவது அவங்க சர்வீஸுக்கு சில படங்கள்லாம் சொல்லுவாங்க. அதில் கனக சண்முகம் சார் ஒரு க்ரைம் சப்ஜெக்ட் சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது இன்னும் மனசில் அப்படியே பதிவாயிருக்கு. என்னென்னா ரெண்டு பேர் அக்கா தங்கச்சிய, அதில் ஒருத்தி வந்து நல்லா ரிச்சு, நல்ல பணக்காரி ஆயிட்டா. இன்னொரு தங்கச்சி வந்து கொஞ்சம் சுமாராக தான் அவளுடைய சூழ்நிலையில். அவள் எங்கேயோ தனியாக இருக்கிறா, ஐயோ அக்கா ஒரு இடத்துல இருக்கிறா. ஆனால் அக்கா வந்து எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ வசதி வந்தால் கூட தங்கச்சியை வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ என்ன ஹெல்ப் பண்ணணுமோ எல்லாமே பண்ணி தங்கச்சியை நல்லா கவனிச்சிட்டாங்க. இருந்தாலும் மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு வீக்கான ஒரு சமாச்சாரங்கிறது பேராசை. இப்போ அக்கா என்ன செஞ்சாலும் அந்த தங்கச்சிக்கு வந்து அவ இடத்துல நம்ம இல்லையே, நம்ம அந்த பணக்காரி போய் நம்ம இல்லையே அப்படிங்கிறது வந்து அவளுக்கு எப்பவுமே என்ன ஹெல்ப் பண்ணால் கூட அது ஒரு சின்ன அவளுக்குள்ள ஒரு இதாக இருந்துட்டு இருந்தது. இந்த இடத்துல நம்ம இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அதில் என்னென்னா ரெண்டு பேரும் ட்வின்ஸாக இருக்கிறதுனால அச்சு அசப்பில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, பேச்சு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க ரிலேஷனே சில நேரங்களில் தடுமாறுவாங்க, இது யார் அக்கா யார் தங்கச்சின்னு கூப்பிட்றதுல வந்து ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ள. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு ஒற்றுமை இருக்குது. அப்போ அவளுக்கு ஒரு தப்பான ஒரு எண்ணம் வருது, அக்கா இல்லைன்னா நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா யார் நம்மளை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து அக்காவை ஏதாவது பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துல வந்து உட்காந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த செக்கில் கையெழுத்து போடுறது முதல் கொண்டு எல்லாமே வந்து அவள் ப்ராக்டிஸில் வந்து எல்லாம் இருந்துட்டு இருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற அளவுக்கு. அப்போ ஒரு தடவை வந்துட்டு அக்காவை வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கப்புறம் திடீர்னு மிட் நைட்டில் யாருக்குமே தெரியாமல் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு அர்ஜென்ட் மேட்ருங்கிற மாதிரி வந்து அக்காவை மர்டர் பண்ணி அந்த பாடி எங்கேயோ மறைச்சி இது பண்ணி விட்டு இவ வந்து இவ தான் அக்கா அப்படிங்கிற மாதிரி அடுத்த நாள்லேருந்து அங்கேயே இருந்துடுவாள். ஸோ யாருக்கும் எந்த சந்தேகம் வரல. அந்த அளவுக்கு வந்து அவள் பக்காவாக வந்து அக்கா மாதிரியே எல்லாமே ப்ரிட்டெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே செக்கு கையெழுத்து போடுறது அது இது எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருந்ததுனால யாருக்குமே எந்த சந்தேகம் வராது. அப்போ திடீர்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவார். வந்து அவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கேட்பார், இந்த மாதிரி உன் அக்கா எங்கே அப்படின்னு. இல்லை நான் தான் அக்கா அப்படின்னு இவ சொல்லுவா. இல்லை இல்லை அக்கா எங்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை இல்லை நான் தான் அக்கா, உனக்கு என்ன சந்தேகம், எதில் சந்தேகம் அப்படின்னு. அப்படின்னா அப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் அண்ட் என்னென்னா உங்கள் அக்கா வந்து ஒருத்தரை கொலை பண்ணிட்டா, அதுக்கு எல்லா எவிடன்ஸும் இருக்குது, அதனால் அக்காவை தான் தேடிட்டு வந்தேன் நான், அதனால் நீ உட்காண்டிருக்க, அதனால் இப்போ ரெண்டு விஷயம், ஒன்று நீ தான் அக்கான்னா அந்த கொலைக்கு எல்லா எவிடன்ஸ் இருக்குது, நீ அரெஸ்ட் ஆகிக்கிற, நீயே சரண்டர் ஆகிக்கோ. இல்லை நீ தங்கச்சி அப்படின்னா உங்கள் அக்கா இங்கே, அக்காவை என்ன பண்ண, ஸோ அக்கா கண்டிப்பாக நீ கன்ஃபார்மாக அவளை கொலை பண்ணிட்ட, ஸோ அதனால் நான் வெளியே வெயிட் பண்ணுறேன். ஒன்று அக்கான்னா அக்காவை பண்ண கொலைக்காக வந்து சரண்டர் ஆகிக்கோ, இல்லை தங்கச்சின்னா அக்காவை கொலை பண்ணதுக்காக வந்து சரண்டர் ஆகிக்கோ, நான் வெளியே உனக்கு டைம் கொடுக்குறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோசிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இந்த கதை வந்து 50-60 வருஷத்துக்கு முன்னால் நான் கேட்டது. ஸோ அப்போவே எந்த அளவுக்கு அவங்க புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணி இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த க்ரைமுங்கிறது எவ்வளோ வித்தியாசமான க்ரைமு, எப்படி கதையை வந்து இப்படி திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி இதில் சட்டம், லாயர் அது இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நிறையா வருது. எனக்கு சின்ன வயசுல எல்லாம் வந்து இந்த கோர்ட்டில் அந்த கோர்ட்டுக்கிட்டலாம் போட்டு அந்த இதெல்லாம் கட்டிக்கிட்டு your honour அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கள்லாம் பேசும்போது பார்த்தா எனக்கு ரொம்ப அது ஒரு பெரிய ஹீரோ மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால் நம்ம லாயருக்கு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஆசைப்பட்டேன். அப்புறம் பார்த்தா சூழல்கள் அது படிக்க முடியல. அப்புறம் கடைசியில் எதுவுமே டிகிரிக்கே படிக்க முடியல போச்சு. அது வேறு, பிஎஸ்சியே ஃபெயில் ஆகி வந்துட்டோம். லாயர் அப்படின்னு சொல்லும்போது சினிமாவில் வந்து திருடன் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக என்னென்ன பாதுகாப்பு பண்ணி வச்சுருந்தாலும் அதை வந்து எல்லாத்தையும் தாண்டி எப்படி வந்து திருடிட்டு போகிறான் அல்லது ஒரு தப்பு பண்ணிட்டு போகிறான், க்ரைம் பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிறது அவனுக்கு அதுக்கு ஒரு புத்திசாலித்தனம் வேணும். இது எல்லாம் தாண்டி போலீஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வருது. வந்து அவங்க உள்ளே வந்து இது எப்படி இந்த எவன் இப்படி திருடிட்டு போயிருப்பான், எந்த வழியாக வந்திருப்பான், எந்த வழியாக இப்படி பண்ணியிருப்பான், அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மண்டையை உடச்சி கடைசியில் கரெக்டாக கண்டுபிடிச்சி போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய மூளை வேணும். கடைசியில் அதுக்கப்புறம் லாயர்கிட்ட போவாங்க. அவர் இந்த கேஸை வாங்கிட்டு அவர் கேட்பார், என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, இவன் திருடினதில் எப்படி, இவன் பிடிச்சது எதை வச்சு பிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இதை உடைக்கிறதுக்காக லாயர் அவரு இப்படி மூளையை பிரயோகப்படுத்துவார். அது இதை விட கிரேட்டு. இருக்கிறது இல்லைன்னு பண்ணிடுவார், இல்லைங்கிறது இருக்கிறதுன்னு சொல்லி பண்ணிடுவார். ஸோ அந்த லாயர் மூளைங்கிறது இது ரெண்டை விட வித்தியாசமான ஒரு பிரெயின். ஒரு கேஸ் வந்து ஒருத்தன் பட்ட பகலில் வந்து வெட்டியிருக்கான், எல்லாரும் பார்த்துருக்காங்க, எல்லா எவிடன்ஸும் கரெக்டாக இருக்குது. கடைசியில் வந்து யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் வந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த லாயர் இப்படி அவர் எப்படியா வெளியே கொண்டு வந்துருவார் அப்படின்னு ஒரு 25 லட்சம் கொடுத்தீங்கன்னா கொண்டு வந்துடுறேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், என் ஆள் கொலை பண்ணான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு அருவாளை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதில் இருந்த ரத்தம் மனுஷ ரத்தமே இல்லை, ஆடு வெட்டி அந்த ரத்தம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி ரிப்போர்ட் வந்துடுச்சு. இவர் என்ன பண்ணாருன்னா, டிபார்ட்மெண்ட் ஆளுக்கு இவ்வளோ லட்சம் வாங்கினார் இல்லையா, அதை பாதுகாப்பாக வச்சுட்டு இருப்பான போலீஸ்காரன், அவனுக்கு ஒரு 5 லட்சத்தை கொடுத்து அதை ஒரு 1 ஹவருக்கு மட்டும் கொண்டு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் திருப்பி கொண்டு போய் வச்சிடலாம் கொடுன்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்து க்ளீனாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை வந்து இது பண்ணதுக்கப்புறம் கொண்டு போய் உள்ளே வச்சிரு அப்படின்னு சொல்லி அதை மாற்றிட்டாரு. ஸோ இது எல்லாத்த விட இன்னொன்று பாருங்கள், திருடன் கெட்டிக்காரன் அதுக்கப்புறமா வந்து போலீஸ் அதை விட கெட்டிக்கார, லாயர் அவங்க எல்லாத்த விட கெட்டிக்கார. ஆனால் இதையெல்லாம் தாண்டின ஒரு கெட்டிக்காரத்தனம் அந்த மூளை இருந்தால் தான் ஒரு ரைட்டர் ஆக முடியும். ஏன்னா அந்த மூணையுமே கிரியேட் பண்ணுறது இவன் தான். போலீஸ் திருடனையும் இவன் தான் கிரியேட் பண்ணி ஆகணும், எப்படி திருடுறான்னு. போலீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கிறது இவன் தான் கிரியேட் பண்ணணும். லாயரை எப்படி ஆர்கியூ பண்ணுறாருங்கிறதும் ரைட்டர் தான் கிரியேட் பண்ணணும். அப்படிங்கும்போது இந்த ரைட்டருங்கிறவன் எல்லாமே தாண்டி அவன் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அதுக்கு வந்து நாலேஜ் இருக்கும். அதனால தான் க்ரைம் செய்யும்போது வந்து எவ்வளோ கேர்ஃபுல்லாக வந்து க்ரைம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகி போச்சு வெப் சீரிஸ் அது எல்லாமே நிறையா பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா எல்லாமே ஏதாவது ஒரு க்ரைமு அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க என்ன அப்படிங்கிறது அதை ஃபாலோ பண்ணியே போகுது. அது என்னென்னா படம் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும் அந்த மாதிரி கதைகள் பண்ணும்போது. ஸோ இப்போ என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட ஒரு ரெண்டு படத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார். அவசியம் பாருங்கள், இந்த படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து க்ரைம் வந்து இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு படம் இந்த justice for Jenny, அதை தான் க்ரைமாக அதை வந்து மெயினாக வச்சு பண்ணியிருக்காரு. கதை வந்து கேட்டப்பவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போ சதீஷ் அவர்களெல்லாம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தா எப்போ படம் போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அவசியம் இந்த மாதிரி படங்கள் வந்து இது யார் எவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க, எவ்வளோ ஃபெமிலியர் அப்படிங்கிறத விட சப்ஜெக்ட் நல்லா இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக படம் பார்க்குற எல்லாத்துக்குமே அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கும் சினிமா பார்க்குறவங்க ரிவ்யூ எல்லாம் என்ன வந்திருக்குப்பா பார்த்துட்டு போகலாம், சும்மா அனாவசியமாக காசு செலவு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து அந்த ரிவ்யூக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய ரிவ்யூங்கிறது வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்ல படங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். அதை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த டீமுக்கு எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னடா ஒரே கேரளா வாடையாக இருக்குது, எல்லாருமே மலையாளத்தில் கொஞ்சம் பேசுகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் கேட்டால் ஒருத்தர் பேசும்போது தான் தெரிஞ்சது பை லாங்குவேஜில் தான் பண்ணியிருக்காங்க, தமிழ் அண்ட் மலையாளம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் அடுத்தது வந்து அடுத்த லாங்குவேஜுக்கெல்லாம் கூட இந்த படம் வந்து ரீமேக் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.